திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் சொன்னவர் யாருன்னு நினைக்கிறீங்க? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பணிய மாட்டேன், அண்ணாமலை சபதம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இப்போது அண்ணாமலை அவர்கள் செருப்பே போடாமல் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஆட்சி அகற்ற முடியுமா? ஆட்சி அகன்றுமா? திமுக ஆட்சி போயிருமா? இதை வந்து நான் அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்குமே. நாம் ஒரு சபதம் செய்வதால் அதனால் வந்து ஏதாவது ஒரு பலன் இருக்கணும். நம்ம செய்கிற சபதம் சரியானதா, இல்லை ஏதாவது கோழைத்தனமாக பண்ணுறோமா, ஏதாவது முட்டாத்தனமாக பண்ணுறோமா அப்படின்றத நம்ம முன்னாடி கவனத்தில் எடுத்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணதே தேவையில்லாத வேலை. எடுத்துக்காட்டுக்கு சொல்கிற பாருங்க, இப்போ பேஸ்ட்டு எடுத்துக்கங்க, பர்பஸை. இது வந்து பல பிராண்ட் இருக்குது, கோல்கேட், க்ளோஸ்அப், இப்படி பல பிராண்ட் இருக்குது. அதில் எது நல்லதாக இருக்கோ அதை நம்ம வாங்குகிறோம். இன்றைக்கி வந்து ஃபேமஸான ஒரு பர்பஸை பேஸ்ட் அப்படின்னா அது கோல்கேட்டு தான். அது எல்லாருக்கும் பிடிக்குது. அந்த பேஸ்ட்டு வந்து பல்லு விளக்குனா நல்லா இருக்குது, நல்லா கிருமிகளை ஒழிக்குது, நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்குது, பல்லு நல்லா வெள்ளையாக இருக்குது. அதனால அந்த பேஸ்ட்டு வாங்கி கோல்கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுறோம். இப்போது அதனால் கோல்கேட்டு பிராண்டு வந்து நல்லா போயிட்டுருக்கு. மற்ற பிராண்டுகள் வந்து அதுக்கு பின்னாடி தான். அந்த மாதிரி அண்ணன் அண்ணாமலை வந்து திமுகவை விட ஒரு படி மேலே, ஒரு ஸ்டெப்பு மேலே போய் மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்படின்னா மட்டும்தான் திமுக ஆட்சி அகற்றி பாரதிய ஜனதா ஆட்சி அமையும். இல்லை வேறு காங்கிரஸ் ஆட்சியோ, இல்லை அதிமுக ஆட்சியோ, இல்லை நாம் தமிழர் கட்சி ஆட்சியோ, இல்லை எப்போ வந்திருக்கிற தமிழக வெற்றி கழக ஆட்சியோ அமையும். இப்போ செருப்பு போடாமல் இருக்கிறதுனால நீங்கள் சந்திக்க வேண்டிய பின் விளைவுகள் என்ன அப்படின்னா, எத்தனையோ மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்கிருமிகள் பூமியில் இருக்குது. அதை நடந்தாருன்னா அண்ணன் அண்ணாமலைக்கு என்ன ஆகும் நீங்களே நினச்சி பாருங்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா ஒரு அக்கறையாக சொல்கிறேன், அவர் மேலே உள்ள அக்கறையாக. இப்போது அவர் செருப்பு இல்லாமல் நடக்கிறதால எத்தனை அந்த கிருமிகள்லாம் இவர் கால் உள்ளே போகும். ஒருத்தன் எச்ச துப்புறான், அவனுக்கு எத்தனையோ வியாதி இருக்கும், கேன்சர் இருக்கும், ஆஸ்துமா இருக்கும், இல்லை வேறு ஏதோ ஒரு வியாதி இருக்கும். அதை போய் நாம் மிதிக்கும் போது அந்த கிருமிகள் நமக்கு ஒட்டிக்கும். இப்போ கொரோனா காலகட்டத்தில் மாஸ்க் எப்படி போட்டிருந்தோம், அந்த மூச்சுக்கு அதிலே பரவுது வைரஸு அப்படின்ட்டு. ஒருத்தன் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருந்தா அவன் மூச்சு காற்று நாம சுவாசித்தால் நமக்கும் கொரோனா வந்துடும் அப்படின்ட்டு ஒரு பயம். அதனால் எல்லாருமே நம்ம மாஸ்க் போட்டிருந்தோம். அந்த நுண்கிருமிகளெல்லாம் நம்மளுடைய கால் வழியாக நம்மளுடைய உடலை வந்து பாதிக்கும்.
இதனால் பல நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக வந்து உஷாராக இருக்கணும். தயவு செஞ்சு செருப்பு போடுங்க. செருப்பு போட்டு திமுக ஆட்சியை நீங்கள் அகற்ற வேண்டுமென்றால் மக்கள் மத்தியில் மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும். மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டுமென்றால் மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும். நல்லது செஞ்சால் மட்டும்தான் திமுக ஆட்சியை உங்களால் அகற்ற முடியுமே ஒழிய, மற்றபடி எந்த தேவையில்லாத சபதம் செய்தாலும் திமுக ஆட்சியை அகற்ற முடியாது.